Sri Lankan version of crepe செஞ்சு பார்ப்போமா? அதுக்கு ஒரு கப் பயிர் எடுத்து நல்லா ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சுட்டு அதுக்குள்ளே தேங்காய் பூவும் சர்க்கரையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. இங்கால கஸ்டர்ட் பவுடர் ஒன்று எடுத்துகிட்டு ஒரு க ரெண்டு கரண்டி அதில் மூன்று டேபிள் ஸ்பூன் சீனியையும் போட்டு பால் ரெண்டு கப் பாலையும் போட்டு நல்லா கலந்து சுட வச்சு கட்டியாக கரைச்சி விடுங்க. க்ரேப்புக்கு வந்து ஒரு கப்பு மாவு, அரை கப் தண்ணி, அரை கப் பால், ரெண்டு முட்டை, மூன்று மேசக்கரண்டி பட்டரையும் எடுத்து மெல்ட் பண்ணி போட்டு அதுக்குள்ளே போட்டு நல்லா அடித்து ஊற்றி மாவாக்கி போட்டு நல்லா மெல்லிசாக சுட்டு எடுத்துட்டு இந்த செஞ்சு வச்ச பயறு எடுத்து நடுவில் வடிவாக அடுக்கி விடுங்க. அந்த பயருக்கு நான் தேங்காய் பூவும் சர்க்கரையும் போட்டோன்னா நீங்கள் வேணும்னா சீனி போடுங்க. அப்புறம் அதுக்கு நடுவில் நான் வாழைப்பழத்தை எடுத்து அடுக்கினால் உங்களுக்கு வேண்டிய பழத்தை நீங்கள் வச்சு நடுவில் அடுக்கலாம். நல்ல வடிவாக மடித்து விட்டுட்டு நான் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராபெரிஸ் எடுத்து டெக்கரேஷனுக்கு வச்சேன்னா நீங்கள் வேணுமெண்டா செய்யலாம், விருப்பம் இல்லாட்டி செய்ய தேவையில்லை. அதோட சைடில் வந்து நான் அன்னாசி பழம் நிறைய நல்ல நல்ல ஜூஸியாக இருந்தது. அப்போ ஒரு ட்ராபிக்கல் ஃப்ளேவர் கொடுக்க மாட்டேட்டு அன்னாசி பழம் நான் சைடில் வச்சேன்னா உங்களுக்கு பழம் வேணுமெண்டா வைங்க, பழம் தான் நல்லது. வேணுமெண்டா வேறு என்னத்தையும் போடலாம். அதுக்கு மேலே இந்த கஸ்டர்டை எடுத்து நல்லா ட்ரிசில் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் ஸ்டைல் க்ரேப் வந்து ரெடி சாப்பிட்றதுக்கு.